Welcome to healthy Saran சமையல். இன்றைக்கி ஹெல்த்தி சரண் சமையலில் ஒரு எக் மசாலா பொடி மாஸ் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முட்டை இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் இந்த அடிக்கடி இந்த மாதிரி தான் பண்ணுவீங்க. ரொம்ப செய்யறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் ரெண்டும் சேர்ந்து கலந்து விட்டுக்கோங்க. ஒரு சிட்டிக்கை உப்பும் இதோடைய சேர்ந்து கலந்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் 2 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா அந்த எண்ணெயோடைய நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு முட்டை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மசாலாவை அதிகப்படுத்திக்கோங்க. இந்த தோசையில் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி இந்த எக் மசாலா பொடி மாசை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு முட்டையை நான் இப்போ உடச்சி ஊற்றிருக்கிறேன். இப்போ உடனே நீங்கள் கிளறினீங்கன்னா குட்டி குட்டி பீசஸாக இருக்கும். கொஞ்ச நேரம் பொறுத்து கிளறினீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக நம்மளுக்கு கிடைக்கும். நான் இப்போ கொஞ்சம் நேரம் பொறுத்து தான் கிளற போகிறேன். இந்த மாதிரி ஒரு நிமிஷம் விட்டுட்டு கலந்திங்கன்னா நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கிடைக்கும். இதை ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தோசை சொன்னல, தோசையை ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு இந்த எக் மசாலா பொடி மாசை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா மழைச்சாரல் மாதிரி நல்லா அதை ஸ்ப்ரிங் ரோல் மாதிரி நல்லா ரோல் பண்ணி விட்டு கொடுத்தீங்கன்னா லன்ச் பாக்ஸ்க்கோ ரொம்ப அருமையாக இருக்கும். இவனை கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். இது இந்த மாதிரி இருக்கணும். வாங்க ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இவனை கொஞ்ச நேரம் வெயிட்டீஸில் வச்சிடலாம். அதே பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு வெங்காயம் 2 காஞ்ச மிளகாவை லைட்டாக வதக்கிட்டு இதையும் மிக்சி பண்ணிக்கலாம். நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நம்ம பண்ண பேஸ்ட்டு, ஆனியன் பேஸ்ட்டு, ஆனியன் காஞ்ச மிளகா பேஸ்ட்டையும் இதோடைய சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகணும். பச்சை வாசனை போன பிறகு இந்த மாதிரி ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்த பிறகு இப்போ கருவேப்பிலையை ஒரு நாலு கருவேப்பிலை இலையை இந்த மாதிரி இதோட சேர்த்து இதையும் சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். கலந்த உடனே நம்ம வெயிட்டீஸில் வச்சுருக்கோம்ல அவனையும் இது கூட இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா இதையும் சேர்த்து கலந்து விட்டால் நம்ம எக் மசாலா பொடி மாஸ் அருமையாக ரெடி ஆகிடும். இதை நம்ம லன்ச் பாக்ஸ்க்கு இதோடு சேர்த்து பெரட்டி கொடுத்தா ரொம்ப அருமையாக இருக்கும்.
பசங்க கொஞ்சம் கூட ஒரு ரைஸு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. நீங்களும் எப்படி இருக்குதுன்னு ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எப்படி என்னென்ன Ingredients யூஸ் பண்ணியிருக்கிறேன்னுட்டு எவ்வளோ மெஷர்மெண்ட்டுன்னு கொடுக்குறேன். வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தி சரண் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Tata, bye bye from Saranya. Thank you for வாட்சிங்.